அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய கொள்கை சகோதர சகோதரிகளே, ஒரு முக்கியமான உயிர்காக்கும் பிரச்சனைக்காக இந்த கோரிக்கையை உங்கள் முன்னால் நான் முன்வைக்கிறேன். இலங்கையைச் சேர்ந்த அஜ்மீர் என்ற நம்முடைய சகோதரர், அவர் நம்மோடு இணைந்து தாவா பணியில் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கறிஞர் மௌலவி அவர்கள், அவருடைய மகனுக்கு, சிறுவயது மகனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நோய் இருப்பதாகவும் அதற்கான சிகிச்சை இலங்கையில் கிடையாது, இந்தியாவில் பெங்களூரில் தான் இருக்குது என்ற அடிப்படையில் அவர் இங்கே வந்து சிகிச்சை பண்ண வேண்டிய நிலையில் இருக்கிறார். அந்த சிகிச்சை பண்ணால் தான் அந்த பையன் வந்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற ஒரு நிலைமை. இதற்கு ஒரு பெருந்தொகையான பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை திரட்டுவதற்கான சக்தி அவருக்கு இல்லை. அவர் இலங்கையில் நமக்கு தாயாக இருந்தாலும் அவருக்கு தலைமையிலேருந்து எந்த ஒரு ஊதியமும் கிடையாது. ஊதியம் இல்லாமல் தான் தாவா பண்ணி செய்கிறார். ஒரு கிளையில் அவர் தாயாக இருந்தார். அந்த கிளையிலேருந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபா இந்திய கணக்கில் ஒரு சம்பளம் வாங்கி கொண்டு இருந்தார். அதான் அவருடைய வருமானம். அது கூட இந்த பையனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதில் இருந்து அந்த பணியை கரெக்டாக செய்ய முடியாமல் அதிலிருந்து விலகிவிட்டார். எந்த ஒரு வருமானமும் இல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், நல்ல அர்ப்பணிப்பாக தாவா பண்ணக்கூடிய ஒரு சகோதரர். அந்த பூஜை செய்யப்பட்ட பொருள் சம்பந்தமான விவாதம் விவாதத்தின் போது அவரும் அழகான முறையில் அந்த விவாத களத்தில் பங்கெடுத்து கொண்ட ஒரு நல்ல ஒரு அறிஞர். அவர் இன்றைக்கி சிரம தசையில் இருக்கிற ஒரு காரணத்தினால அவருடைய அந்த பையனுடைய மருத்துவ சிகிச்சைக்காக வேண்டி நீங்கள் அவருக்கே நேரடியாக உங்களுடைய தாராளமான உதவிகளை அனுப்பினால், என்ன கேட்டால் வேறு ஒரு சோர்ஸ் உள்ளவங்கன்னா அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. நம்ம விசாரித்த வகையில் எந்த சோர்ஸும் இல்லாமல் ஒரு கஷ்டத்துலையும் அவர் எதையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் தாவா செய்கிறாருங்கிற காரணத்தினால அது சம்பந்தமான ஒரு அறிவிப்பை தான் நான் கொடுக்குறேன். அது என்ன விவரம் என்ற விஷயத்தை அவர் வாயினாலேயே பேசி அனுப்புனேன். அந்த Video இணைக்கிறேன். அதில் வந்து அந்த நோயுடைய பேர் என்ன, அதுக்கு ஆகிற செலவு என்ன, செலவுனா இலங்கை ரூபாயில் சொல்லுவார், அது இந்திய ரூபாயில் நம்ம கன்வெர்ட் பண்ணால் கம்மியாக வரும்னு வைங்களேன். அந்த மாதிரியான ஒரு வகையில் அவருடைய தேவைகள்லாம் சொல்லுவார். அதை நீங்கள் பார்த்துவிட்டு அவர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வங்கி கணக்கு எண்ணுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த பதிவை நான் போட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இது போதும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கலாவேவையைச் சேர்ந்த அஜ்மீர் ஃபாரூக். இது எங்களோட மகன் ரெண்டரை வயசு புள்ள ஹைமைமன். இந்த பிள்ளைக்கு பிறந்ததுல இருந்து மேஜர் தலசீமியான்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது விளங்குற மாதிரி சொல்கிறேன்டா, பிளட் கேன்சரில் ஒரு வகை. அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் வந்து இப்போதைக்கு அனுராதபுரம் தலசீமியா வார்டில் வந்து அட்மிட் பண்ணி ரத்தம் ஏற்றி கொண்டிருக்கிற மாதம் மாதம். அதே நேரம் வந்து அது வந்து அந்த பிள்ளைக்குரிய ட்ரீட்மெண்ட் இல்லை. ட்ரீட்மெண்ட் செய்கிறதாக இருந்தால் நம்மளோட நாட்டில் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்குள்ள வசதி வாய்ப்புகள் இல்லைன்றதுனால பிள்ளைய வந்து இந்தியாவில் இருக்கிற பெங்களூர் நாராயணா ஹெல்த் சிட்டியில் தான் அட்மிட் பண்ணி அந்த பிள்ளைக்கு ஆறு மாத காலங்கள் அங்கே ட்ரீட்மெண்ட் செஞ்சு பிள்ளைக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் செய்ய வேண்டியிருக்குது. அதாவது போன் மெரோ டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி அப்படின்வாங்க, என்பு மச்சை மாற்றீடு சத்திர சிகிச்சைன்றது செய்யணும். அது செய்கிறதுக்கு நம்மளோட இலங்கை ரூபாய்ப்படி ரெண்டு கோடிகள் அந்த சத்திர சிகிச்சைக்கு மதிப்பிடப்பட்டிருக்குது. அது நம்மளோட வருமானத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தொகை. இப்போதைக்கு இந்த பிள்ளையுடைய இந்த ஆப்ரேஷனுக்காக வேண்டி ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்கள் வாக்களித்தது உட்பட நமக்கு கையிருப்பாக ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்கள் சேர்ந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் மீதி அந்த தொகையை சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. எனவே உங்களுடைய தர்மங்கள் ஜக்காத்துகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு அனுப்பி உதவ வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒரு உயிரை காப்பாற்றுறதுன்றது ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வாழ வச்ச மாதிரியான நன்மை என்று அல்லாஹ் சொல்லித்தார். அடிப்படையில் நீங்கள் இந்த குழந்தையுடைய உயிரை காப்பாற்ற இந்த அரும்பணிக்காக உங்களுடைய ஜக்காத்துகளை ஒதுக்கி தாங்கன்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த குழந்தையின் தகப்பனாக நாங்கள் எங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் அக்கௌண்ட்டை நாங்கள் இந்த Video மூலமாக பதிவு செய்வோம். அதுக்கு நீங்கள் உங்களோட வங் அந்த வங்கி கணக்குக்கு உங்களுடைய உதவிகளை அனுப்பி தர வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்போதைக்கு இந்த பிள்ளைக்கு நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் செய்யலைன்னா அதனுடைய கிட்னி, லிவர், கண் பார்வைகள், காது பிரச்சனைகள் என்று பல பிரச்சனைகள் பாதிக்கப்படும். கட்டிகள் வயிற்றில் உருவாகும், வயிறு பெருசாகும், தலை வீங்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எதிர்காலத்தில் அந்த குழந்தை சந்திக்கும். அதனால் அதுக்கு முதல் நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டை செஞ்சு பிள்ளையை வந்து காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறதுனால அதுக்கான உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். உங்களோட ஒவ்வொரு ரூபாய்களும் எங்களுக்கு மிகப்பெரிய உதவி தான். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்த மக்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தியை வந்து கொண்டு போய் சேருங்க மக்கள்கிட்ட. அந்த உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹு தாலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவான், தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.